வர சொன்னீங்களாமே?
ஆமா.
அண்ணா வார்த்தையை மீறி கூட வந்திருக்கேன்.
ஓஹோ, என்ன வெறுங்கையோட வந்திருக்க? என்னடி முழிக்கிற? பத்திரிக்கை எடுத்துட்டு வரல? அதாண்டி உன் கல்யாண பத்திரிக்கை. உங்க அண்ணன் உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறானாமே.
ஆமா.
உனக்கு தாலி கட்டின புருஷன் நான் உயிரோட இருக்கும் போதே அந்த காரியத்தை செய்ய போறேன்னு சொன்னாராமே.
ஆமா.
புரட்சிகரமா இதுவரைக்கும் யாரும் செய்ய துணியாத காரியத்தை செய்ய போறேன்னு சொன்னாராமே.
ஆமா.
மான ரோஷம் உள்ளவனா இருந்தா அந்த கல்யாணத்துக்கு முன்னாலேயே நான் இந்த ஊரை விட்டு ஓடிடணும்னு சொன்னாராமே.
ஆமா.
அந்த கல்யாண பத்திரிகையை உன் கையில கொடுத்து உன் கையாலேயே என்கிட்ட கொடுக்க சொல்ல போறேன்னு சொன்னாராமே.
ஆமா.
இந்த காரியம் எல்லாம் உனக்கு தெரிஞ்சுதானே நடக்குது.
ஆமா.
ஆமா நான் சொன்னேன். என்ன மானம் கெட்டவளே? ஆமா நான் சொன்னேன்.
ஆமா, நான் எதுக்காக பயப்படணும்?
என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? ஏன் பயப்படணும்?
அடிங்க அடிங்க. நீங்க இவ்வளவு நேரம் கேட்டதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா முக்கியமான ஒரு கேள்வி கேட்காம விட்டுட்டீங்களே. அந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சியான்னு என்ன கேட்டிருந்தீங்கன்னா நான் ஆமான்னு சொல்லியிருக்க மாட்டேனே. இல்ல இல்லன்னு தானே சொல்லியிருப்பேன். இவ்வளவு கலாட்டாவுக்கும் நானும் எங்க அண்ணனோ காரணம் இல்லை, நீங்கதான் நீங்கதான் காரணம். என்னை பத்தி கவலைப்பட வேண்டிய இருக்கிறதுனாலதான் என் மேல உயிரையே வச்சிட்டு இருக்கிற எங்க அண்ணன் என் வாழ்க்கைய பத்தி அதிகமா கவலைப்பட்டுட்டாரு. இனிமே நான் வாழ்றதோ சாகிறதோ உங்க கையில தான் இருக்கு.
இரும்பு உருக்க உருக்க இலகி போச்சோ?
மறுபடியும் தண்ணியில போட்டா இறுகிடும்.
என்னையா அது மகாபாரதம் பாஞ்சாலி மாதிரி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு?
அவ சபதம் எடுத்தா நானு சிக்க எடுக்கிறேன்.
ஆமா, நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறதா உங்ககிட்ட எப்ப சொன்னேன்?
நீ எங்க சொன்ன? நான்ல சொன்ன பண்ணகிட்ட.
ஏன் ஏன் சொன்னீரு?
உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வரலன்னா உனக்கெல்லாம் அவமானம், கேவலமா ஊரெல்லாம் பேசுவான். அதுக்காகத்தான் அப்படி ஒண்ணு விட்டேன் பெரிய பண்ணகிட்ட.
ஆமா, என் தங்கச்சிக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்க போறதா அந்த கொல்லு பட்டக்காரங்கிட்ட சொன்னீராமே, அது ஏன்?
உனக்கு தெரியாத?
என்ன என்னையா வேலை?
அதான் என் வேலையே, சின்ன பண்ண வேலை. புருஷக்காரன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி போறான்னு தெரிஞ்சா பொண்டாட்டி மனசு பொச பொசாங்க. அதே மாதிரி தள்ளி வச்சிருக்கிற பொண்டாட்டிக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா புருஷங்காரனுக்கு ஆத்திரம் ஆத்திரமா வரும். அதான் ஒரே குட்ல ரெண்டு வெடி.
இது எப்படி இருக்கு தெரியுமா? என்னமோ பேட்ட வேலைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கு.
தோசை ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு எட்டு தோசை எடுத்துக்கிறேனே போதும். ஒரு வெடி வெடிச்சிருச்சு, ஒரு வெடி வெடிச்சிருச்சு, ஒரு வெடி வெடிச்சிருச்சு.
இல்லைங்க, நீதான் படிதாண்டி போன பத்தினியாச்சே. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் உள்ள போ. இனிமே எங்க வீட்லயே இருக்கிறாங்கிற முடிவோட தானே திரும்பி வந்திருக்கிற? அந்த முடிவோட நீ வந்திருந்தா நீ ஒரு பெரிய பண்ணையார் மகங்கிறத மறந்துட்டு ஒரு சாதாரண விவசாயினுடைய மனைவிங்கிற முறையில நடந்துக்கணும். இனிமே என்ன கேட்காமலோ எங்க அம்மாவை கேட்காமலோ இந்த வீட்டு வாசப்படியை தாண்டக்கூடாது. அதுக்கு இஷ்டம் இருந்தா உள்ள போ, இல்லாட்டி வந்த வழியே திரும்பி போயிடும். நான் வயலுக்கு போறேன், வந்து சேர். ஏலே, எங்கடா ஆள் குறையுது? மன்னாரவன் பொஞ்சாதி எங்க
கை குழந்தைக்கு ஜுரமா, அதனால வரலண்ண.
வரலையா? சாயந்தரத்துக்குள்ள நட்டு பிடிக்கணுமே, ரெண்டு ஆள் குறையுதே. என் பொஞ்சாதியா இருக்கட்டுமா? ஆள் குறையுது, இறங்கு நடுவான்.
அண்ணா அண்ணா, நடவை பத்தி அவங்களுக்கு என்னன்னு தெரியும்?
ஏன்டா தெரியாது? அவங்க எல்லாம் பிறக்கும் போதே நாத்து முடியும் கையுமா பிறந்துட்டாங்களா? கண்ணு பார்த்தா கை வேலை செய்யுது. இறங்கு. என்ன முறைக்கிற? சேத்துல இறங்க கால் கூசுதா? அன்னைக்கு சொன்னிய எங்க நிலம் என் இஷ்டப்படி மிதிப்பேன், இன்னும் நாலு பேரை விட்டு மிதிக்க விடுவேன்னு. உங்க நிலம் தானே இன்னைக்கு மிதி. புடவை தூக்கி சொருவிக்க மிதி. ஜானுக்கு மூணு அழகு, நல்லா விளையணும்னு சாமியை கும்பிட்டுக்கிட்டு மத்தவங்களை பார்த்து நடு. ஆ மளமளன்னு.
என்ன இது, வனமகோற்சவ விழா நடத்துறியா? ஏன் கடனுக்கு நட? படிச்சவங்க எல்லாம் விவசாயத்துல ஈடுபட்டாதான் பசும புரட்சி உண்டாக்க முடியும். நீ உண்டாக்கு புரட்சிய. அழகா செய்ய.
இந்த பிள்ளை செருப்பு சேராயிடுச்சு, கொஞ்சம் கழுவி போட்டுரு.
அண்ணி, அண்ணி, ஐயோ நெருப்பா கொதிக்குதே அம்மா.
மாணிக்கம், நான் அப்பவே சொன்னனே கேட்டியா? நிழல்லையே வளர்ந்த செடியே இப்படி வெயில்ல போட்டு வாட்டி எடுத்துட்டியப்பா.
போனா சீக்கிரமா டாக்டர் கூட்டிட்டு வா போ. அண்ணி, கொஞ்சம் கஞ்சி வச்சு தர சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்.
உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வர சொல்லட்டுமா?
வேண்டாம்.
நீங்க உங்க வீட்டுக்கு போறீங்களா?
இல்ல, அப்பா முகத்துல எல்லாம் முழிக்காம நான் இங்கேயே செத்து போயிடணும்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணி.
ஏன் திருட்டுத்தனமா வந்து பார்த்துட்டு போறீங்க? தைரியமா உரிமையோட வீட்டுக்குள்ள வந்து பார்க்க வேண்டியதானே? இந்த மாதிரி நிலைமையில ஒரு தகப்பனுடைய மனசு எப்படி இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க, கூட பிறந்த தங்கச்சி இருக்கா, இதயமும் இருக்கு.
டாக்டர் ஐயா, நீங்க போய் பாருங்க.
எல்லாம் பார்த்தாச்சு. என்ன சமாச்சாரம்? அவளை இங்கிருந்து கூட்டிட்டு போறதுக்காக இங்க இது சரியில்லை அது சரியில்லைன்னு டாக்டர் சொல்லி கொடுத்து இங்க அனுப்பிச்சிருக்காங்களா?
பெத்தவங்களுக்கு கவலை இருக்காதா?
ஏன் மத்தவங்களுக்கு கவலை இருக்காதோ?
தலை இருக்கும் போது வால் ஆடக்கூடாது.
தலை தான் ஆடுறதே இல்லையே, அதனால தான் வால் ஆடுது.
பரவாயில்ல, என் சிரமத்தை குறைச்சிட்டீங்க. திரும்ப இந்த வண்டியில போறதா சிரமம். கொடுங்க.
வாங்க
சகுந்தலாவை பார்க்கணும்.
வாங்க, உள்ள வந்து பாருங்க.
பாக்குறது மட்டுமல்ல, இப்ப நான் அவளை கூட்டிட்டு போகணும்.
இந்த நிலைமையில அவங்கள நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா ஜுரம் தண்ணியா மாறிடுங்க.
அவ செத்தாலும் எங்க வீட்டுல தான் சாகணும். நான் கூட்டிட்டு போக போறேன்.
அப்ப அங்கேயே நில்லுங்க. அண்ணன் அம்மாவும் வீட்டுல இல்ல, அவங்க வந்த உடனே அவங்கள கேட்டுட்டு கூட்டிட்டு போங்க.
என் தங்கச்சியை நான் கூட்டிட்டு போறதுக்கு எவனையும் கேட்க வேண்டியதில்லை.
அவங்க அனுமதி இல்லாம கூட்டிட்டு போறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
எனக்கு அனுமதி வழங்குறதுக்கு நீ யாரு?
நான் யாருன்னு உங்ககிட்ட விளக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
வாழா வெட்டிக்கு இவ்வளவு வாய்த்துமிரா?
முதல்ல வாசப்படி விட்டு கீழே இறங்குங்க. இவ்வளவு நேரம் உங்களுக்கு மரியாதை கொடுத்ததே வீட்டுக்குள்ள படுத்திருக்காங்களே அவங்களுக்காகத்தான்.
நீயே ஒரு மானங்கட்ட ஜென்மம். நீ என்ன எனக்கு மரியாதை கொடுக்கிறது?
நீ மானமுள்ளவனா இருந்தா இந்த வீட்டு வாசப்படியை மிதிச்சிருக்க கூடாது.
வழிவிட போறியா இல்லையா?
வழியா அதோ இருக்கு, போயா.
வேண்டாம் வேண்டான்னு என் வார்த்தையை மீறி அவளை ஏத்திட்டு வர்றேன்னு வண்டி நிறைய அவமானத்தை ஏத்திட்டு வந்திருக்கிற. பதிலுக்கு திருப்பதி அவளை அவமானப்படுத்த முடியாதா? முடியும். ஆனா முடியாது. ஏன்? நீ அவ வீட்டுக்கு போயிருக்கிற. சீசரை விட்டு அவளை கடிச்சு குதற வைக்க முடியாது? முடியும். ஆனா முடியாது. ஏன்? தேநாயெல்லாம் சேர்ந்துகிட்டு உன் சீசரை கடிச்சு குதறிடும். அவ தலை முடிய புடிச்சு தர தர தரன்னு எடுத்துக்கிட்டு நேரா பஞ்சாயத்தை கொண்டு போய் நிறுத்த முடியாது? முடியும். ஆனா முடியாது. ஏன்? உட்கார்ந்து இருக்கானே அவங்க அண்ணன் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா. துரியோதனன் என்னடா பண்ணா? தம்பியை விட்டு சேலை உருவல. அந்த காரியத்தை உன்னால பண்ண முடியாதா? முடியும். ஆனா முடியாது. ஏன்? உனக்கு தம்பி இல்ல, நீயே தான். உங்க அப்பா பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? இத நாலு பேர்கிட்ட சொல்ல முடியாதா? முடியும். ஆனா முடியாத. ஏன்? பொம்பளை கிட்ட போய் அவமானப்பட்டு வந்திருக்க. இப்படிதாப்பா ஒரு வாட்டி கிணத்து மேட்ல ஒரு பொம்பளை என்ன பார்த்து கேட்க கூடாத கேள்வியை கேட்டுட்டா. நீ கேட்க கூடாது. ஆமா, எனக்கா தாங்கல, நேரம் அறவேட்டியை விட்டத்துல முறுக்கிட்டேன், தொங்கிட்டேன். பாதி சுருக்கு ஏறிடுச்சு. எப்பா எப்பா பொண்டாட்டி எங்க இடத்துல கயிறு இருக்கேன்னு அழுகுறா. என்ன பண்றது, அவமானம் இல்லையா? வெறி பிடிக்கணும்டா. நாய்க்கு பிடிக்குதா நமக்கு பிடிச்சா என்ன? நம்மளாம் ஆம்பளை இல்ல, வேட்டி கட்டல, நான் கட்டியிருக்கேன், நீ என்ன கட்டியிருக்க?